திரௌபதி அம்மன் கோயிலில் வைக்கப்பட்ட சீலானது அகற்றப்பட்ட நிலையில் அங்கு ஒரு பதற்றமான சூழ்நிலையானது காணப்பட்டுள்ளது. விவரங்களை செய்தியாளர் மானஸ்ராஜ் வழங்க கேட்கலாம். மானஸ்ராஜ், கோயில் சீல் அகற்றப்பட்டதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. தற்போது அங்கு அங்கு அங்குள்ள கள தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ராஜலட்சுமி. அதாவது விழுப்புரம் மாவட்டம் வளவனூர் அருகே உள்ள மேல்பாதி கிராமத்தில் பிரசித்தி பெற்ற திரௌபதி அம்மன் கோயில் வந்து இருந்து வருகிறது. இந்த கோவிலில் வந்து கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் திருவிழா நடைபெற்றது. அந்த திருவிழாவில் வந்து இரு தரப்பு மக்களிடையே பிரச்சனை ஏற்பட்டு சட்ட ஒழுங்கு சீர்கேடு ஏற்பட்டதுனால அந்த கோவிலுக்கு வந்து அப்பொழுது வருவாய்த்துறையினரால் வருவாய்த்துறையினரால் அந்த கோயிலுக்கு சீல் வைக்கப்பட்டது. அதாவது ஜூன் மாதம் ஏழாம் தேதி சீல் வைத்தனர். தொடர்ந்து சீல் வைக்கப்பட்டு அது நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு அந்த பகுதியில் போடப்பட்டு இன்று வரை அது அமலுக்கு இருந்து வருகிறது. இந்த நிலையில் வந்து நீதிமன்றத்தினுடைய உத்தரவுப்படி அந்த கோயிலுக்கு இன்று காலை வந்து அந்த சீலை அகற்றி ஒரு கால பூஜை செய்ய வேண்டும் என்று நீதிமன்றத்தில் வந்து ஒரு வழக்கு தொடர்ந்து அந்த நீதிமன்ற உத்தரவுப்படி இன்று சீல் சீல் அகற்றும் பணி நடைபெற்று வந்தது. தொடர்ந்து அந்த கோயிலுக்கு வந்து சுத்தம் செய்யும் பணியையும் சீல் அகற்றும் பணியும் ஒரு கால பூஜை செய்யும் அந்த பணியை நடைபெற்று வருகின்ற நிலையில செய்தியாளர்களுக்கு அந்த இடத்துல வந்து செய்தி சேகரிக்க அனுமதி மறுக்கப்பட்டது. தொடர்ந்து வந்து அங்கு கோயிலில் வந்து வழிபடுவதற்கு மட்டும், கோயில் பூஜை செய்வதற்கு மட்டுமே அனுமதி வழங்கி இருக்கிறார்கள். அங்கு பொதுமக்கள் யாரும் அந்த வழிபடுவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அந்த இடத்துல வந்து போலீசார் அதிக அளவில் போடப்பட்டிருக்கிறதுனால அந்த இடத்துல பதற்றமான சூழ்நிலை காணப்பட்டு வருகிறது.
விழுப்புரம் மேல்பாதி கிராமத்தில் உள்ள திரௌபதி அம்மன் கோயில் சீலானது அகற்றப்பட்டுள்ளது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மானஸ்ராஜ்.